ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நுவரலியா பொருளாதார மையம் வெளியிடும் காய்கறி மொத்த விலை பட்டியல். இன்றைக்கி நவம்பர் மாதம் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தம்புள்ள கெப்பிட்டி போல மார்க்கெட் காய்கறி மொத்த விலை பட்டியலை தெரிஞ்சுக்கணுமா இருந்தால் வீடியோ கடைசியத்தி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கோவா நேற்றோட ஒரு பத்து ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். கோவா நூற்றி பத்து ரூபாயா இருக்குது. கேரட் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. எது எந்த விலை மாற்றமே இல்லைன்னு சொன்னோம். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயா இருக்குது. நேற்றோட இருபது ரூபா குறைஞ்சிருக்கு. ராபு கிலோ எழுபது ரூபாயில இருக்குது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி அறுபது ரூபாயில இருக்குது. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா இருநூறுவாயில இருக்குது. உருளைக்கிழங்கு நேற்றோட விலை குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். உருளைக்கிழங்கு இன்றைக்கி கிலோ இருநூறுவாயில இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு எந்த விலை மாற்றம் இல்லாமல் இருநூற்றி தொண்ணூறுவாயில இருக்குது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. குடைமிளகாய் குடைமிளகாய் சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாயில இருக்குது. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி எழுநூறுவாயில இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. பாஸ்லி கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபா. சைனீஸ் கோவா கிலோ இருநூறுவா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சல்தரி ஒரு கிலோ நானூறுரூவாயில இருக்குது. கொத்தமல்லி கிலோ முந்நூறுரூவாயில இருக்குது. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. சலாது ஒரு கிலோ இருநூறுவா. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவா. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுவாயும், பாஸ்லி பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. ரூபா கிலோ நூறுரூவா. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. ப்ரொக்கோலி எந்த விலை மாற்றமே இல்லாமல் நானூறுரூவாயில இருக்குது. கோழி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ ஒம்பது ரூபாயா இருக்குது. பச்சை கிலோ முந்நூறுரூவா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபது ரூபாய்க்கு வந்திருக்கு. சுக்குனியில் நம்ம பச்சை சுக்குனி பார்த்தோம்னா நானூறுரூவா. மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. நீட்ட ராபு எந்த விலை மாற்றமே இல்லாமல் கிலோ நூறுரூவாயில இருக்குது. க்ரீனோஸ் டொமேட்டோ கிலோ முந்நூறுவாயிலையும், கறி கொச்சக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ அறுநூறுவாயில இருக்குது. இதான் இன்ன நாளோட காய்கறி மொத்த விலை பற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும்.